கதகளு கதகளு நிஜமான கதகளு, சுவையோடு சுகமாக உருவான கதகளு.
குட்டி ஸ்டோரியோட ஒலி புத்தக பகுதியில் இன்னைக்கு நான் வாசிக்க போகிற நூல் நான் மந்தாகினி பேசுகிறேன். இந்த புத்தகத்தை மலையாளத்தில் எழுதினவங்க விமலா மேனன். தமிழில் இந்த புத்தகத்தை மொழிபெயர்த்தவங்க அம்பிகா நடராஜன். அத்தியாயம் 10. பெரிய மனசு பாட்டிகள். பாட்டி பாட்டி! இந்த சத்தத்தை கேட்டாலே போதும், தன்னிடம் மனுக்குட்டிக்கு ஏதோ காரியம் ஆகணும்னு பாட்டிக்கு புரிஞ்சிடும். இல்லைன்னா இந்த குரல் இவ்வளவு இனிமையாக ஒலிக்காதே. பாட்டி! என்ன மனுக்குட்டி? பாட்டி, உங்கள் தலையில் ரெட்டை ஜடை போட்டு விடட்டுமா? மேற்கு பக்க திண்ணையில் உட்காந்து பாட்டியின் நீளமான முடிக்கு சிக்கல் எடுத்து கொண்டிருந்தாள் மந்தாகினி. பாட்டிக்கு அந்த வயதிலும் நல்ல நீளமான அடர்த்தியான முடி இருந்தது. இடையில் ஆங்காங்கே வெள்ளி முடி இருந்தது. சும்மா இரு மனுக்குட்டி, ரெட்டை ஜடை போட்டு என்னை நீ சந்தோஷப்படுத்த வேண்டாம் என்றார் பாட்டி. ஆனாலும் தலைமுடிக்குள் மனுக்குட்டி தனது குட்டி விரல்களால் சிக்கெடுத்து வருடி கொண்டிருப்பது அவருக்கு சுகமாகத்தான் இருந்தது. என்ன சுகமா இருக்கா? அம்மா என் தலையில சீப்பை வச்சாலே எனக்கு கோபம் வரும். அதனால தான் நான் முடிய தோள் வர வெட்டிட்டு இருக்கேன். தலையில் வைத்த சீப்பை இழுக்கிறதுக்கு முன்னாடி முடி கையோட வந்துடும் இல்லையா? மனம் விட்டு சிரித்தாள் மந்தாகினி. அந்த சிரிப்பில் பாட்டியின் முகம் பிரகாசமானது. ஏனென்றால் மந்தாகினி எப்பவாவது தான் சிரிப்பாள். இருந்தாலும் இத்தனை சத்தமாக சிரிக்கணுமா? மனு, இனிமே சிரிக்கும்போது இப்படி சத்தமாக சிரிக்காதடி, சரியா என்றார் பாட்டி. பாட்டி இப்படி பேசுவது எப்போதுமே மந்தாகினிக்கு பிடிக்கும். நாம் செய்வதில் எது நன்றாக இருக்கிறது என்பதை முதலில் பாராட்டுவார், பிறகுதான் குறைகளை சொல்லுவார். அதனால் நமக்கு கோபமும் வருத்தமும் வராது. மனுக்குட்டி அரைச்ச சட்னி ரொம்ப நல்லா இருக்கு. ஆனால் அடுத்த முறை அரைக்கும்போது தேங்காயை இன்னும் நைஸாக அரைக்கணும் என்பார். சட்டினியில் தேங்காய் அரைப்பட்டது போதாது என்று இதற்கு அர்த்தம். அதேபோல் விளக்கு ஏற்றிய பின்னர் தீப்பெட்டியை பாட்டியின் கைக்கு எட்டுவது போல வைக்க வேண்டும். பாட்டி கொஞ்சம் உயரம் குறைவு. அவர் இதை வலியுறுத்துவதில் இன்னொரு விஷயமும் இருக்கிறது. எப்போதும் எடுத்த பொருளை எடுத்த இடத்தில் வைக்க வேண்டும் என்பதே அது. மனுக்குட்டி மேஜையில் பாட புத்தகங்களையும் நோட்டுகளையும் தனித்தனியாக அடுக்கி வைத்து கொண்டால் அழகாக இருக்குமே என்று பாட்டி ஒரு நாள் கேட்டுக்கொண்டார். பாட்டி இப்படி சொன்னதுமே மந்தாகினிக்கு ரொம்ப வருத்தமாயிடுச்சு. உடனே மேசையில பரப்பி கிடந்த புத்தகங்களை எடுத்து அழகா அடுக்கி வச்சுட்டா. பாட்டி பாட்டி! என்ன மனு, சொல்லுமா, நான் செய்ததுல வேற என்ன தவறு இருந்தது சொல்லுங்க. மந்தாகினி மனதில் நீண்ட நாட்களாக கேட்காமல் வைத்திருந்த கேள்வியை கேட்டாள். எதை கேட்கிறாய் மனு? இல்லை, அன்னைக்கு நான் ராஜேஷ் கூட ஸ்கூட்டரில் வந்து உங்ககிட்ட விளக்க வாங்கிட்டு போனல, அதுக்காக அம்மாவும் அக்காவும் சேர்ந்து பெரிய பூகம்பத்தை ஏற்படுத்தினாங்களே, அப்பா கிட்ட சொல்லி எனக்கு அடி வாங்கி கொடுத்தாங்கல்ல. ஸ்கூட்டருங்கிறது அவசர தேவைக்கு பயன்படுத்ததானே. அன்னைக்கு வேற வழி இல்லை. ராஜேஷ்க்கு ஸ்கூட்டர் ஓட்ட தெரியும், அதனால அவனை கூட்டிட்டு வந்தேன். நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே ஸ்கூட்டரில் வந்ததற்காக ராஜேஷின் வீட்டில் யாரும் அவனை அடிக்கவில்லை. அன்றைக்கு போனதற்காக என்னை அடித்தீர்கள். ஆனால் இனிமேலும் எப்போது தேவைப்பட்டாலும் கட்டாயம் நான் ஸ்கூட்டரில் போவேன். பாட்டி ஏன் பேசாம இருக்கீங்க? பாட்டி ரொம்பவும் பிரியமா ஆதரவா மனுவை பார்த்து சிரிச்சுட்டே கேட்டாங்க. மனுக்குட்டிக்கு எத்தனை வயசு? 15. ராஜேஷ்க்கு 17. லைசன்ஸ் எடுக்க எத்தனை வயசு ஆயிருக்கணும்? 18. அப்படின்னா லைசன்ஸ் எடுக்காத ஒருத்தர் வண்டி ஓட்டுறது தப்பு தானே? ஆமாம். அப்படி வண்டி ஓட்டுவது மட்டும் இல்லாமல் பின்னால் ஒருவரை உட்கார வச்சு ஓட்டிட்டு வர்றது இன்னும் தப்பு தானே? ஆமாம். வேகமாக வண்டி ஓட்டி ஏதாவது ஆபத்து வந்தால் அதனால் போலீஸ் கேஸ் ஆயிடுச்சுன்னா யாரெல்லாம் பிடிபடுவாங்க? மந்தாகினி எதுவும் சொல்லவில்லை. என்ன சொல்லு? என்ன சொல்வது? சட்டத்தை கடைபிடிக்க வேண்டிய ஒருவரோட மகள் அதை மீறினால் அப்பாவுக்கு பிடிக்குமா? இது கரெக்டு தான். ஆனால் இப்படி புரிவது போல முன்னாடியே யாராவது என்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல. நான் பதில் பேசியிருக்க மாட்டேன். அப்பா கிட்ட பேசாமல் இருந்திருப்பேனே. பாட்டி ரொம்ப பாசத்தோட சொன்னார். ஒழுங்காக சொன்னால் மனுக்குட்டி கேட்டுக்கொள்வாள். சொல்லாம எப்படி புரியும்? ஆனா அம்மா அப்பாவுக்கு எப்பயுமே பொறுமையே இருக்காது. ஒன்று சொன்னா உடனே அடிதான். அவங்களோட பொறுமையின்மையும் குழந்தைங்களோட கோபமும் சேரும்போது வீட்டில் சண்டை கழந்தான். அப்பப்பா மனு, முதலில் எனக்கு போட்டிருக்கிற இந்த ரெட்டை ஜடையை அவுத்துரு, நான் மறந்துடுவேன். யாராவது திண்ணைக்கு வந்தா வேகமாக போவேன், ஒரே வேடிக்கை ஆயிடும். சிரிக்கும்போது பாட்டிக்கு தோள் குலுங்கி கொண்டே இருக்கும். பாட்டியின் முதுகில் சாய்ந்து கையை முன்னால் போட்டுக்கொண்டு அப்படியே முகத்தை அழுத்தி கொண்டு கொஞ்ச நேரம் சாய்ந்து கிடந்தாள் மனு. மனது அமைதியாக இருந்தது. முடியில் நறுமண எண்ணெய் வாசனை, உடலில் சந்தன சோப்பின் மணம், மூக்கை சுற்றி சுற்றி வந்தது வாசனை. இது என்னோட பாட்டி. பல முறை இப்படி நினச்சிருக்கேன், பாட்டிக்கு ஒரு ஜே போடணும். லக்ஷ்மி பாட்டி வாழ்க, லக்ஷ்மி பாட்டி வாழ்க.